அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, மார்கழி மாதம் இருபதாம் தேதி வளர்பிறை பஞ்சமி திதி இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. சதயம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்த யோகம் இரவு ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு மந்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. விஐபிகளாலும் ஆதாயம் உண்டு. குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்குதுங்க. அடுத்ததாக மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு திடீர் பணவரவு உண்டுங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. குடும்பத்தில இருந்து வந்த சலசலப்புகள் விலகும். கல்யாண விஷயங்கள், சுப காரியங்கள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சுமூகமாக முடியுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, வழவழா கொழ கொழான்னு பேசுறதெல்லாம் உங்களுக்கு எப்பயுமே பிடிக்காதுங்க. சுத்தி வளைச்சி பேசுறவங்களை கண்டாலே உங்களுக்கு பிடிக்காதுங்க. எதையுமே நேரடியாக பேசணும், நேர்முகமாக பேசணுங்கிறதுல ஆர்வம் கொண்டவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. லாபாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு வரும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. விலை உயர்ந்த தங்க நகைகள், ஆடைகள் இதெல்லாம் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல இருந்து வந்த தேக்க நிலை, மந்த நிலை மாறி அதிக அளவு லாபம் கிடைக்கும். புது வாடிக்கையாளர்களும் இன்னைக்கு வருவாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாமே விலகுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால விஐபிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, உழைப்பு, உண்மை, உயர்வு இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கை தத்துவம். முதல்ல உழைக்கணும், உண்மையா இருக்கணும், தானாவே அப்புறம் உயர்வு வந்துருங்கிறதுக்கெல்லாமே எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியும். மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க, பொருத்தமான ஜாதகம் இன்னைக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. வியாபார விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. உங்க ராசிநாதன் ஆகிய சுக்கிரனும் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகும். தொழில்ல வந்து நல்ல லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த அதிகாரியினுடைய மனசு கூட இன்னைக்கு கொஞ்சம் மாறுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, அடுத்தவங்களை பின்பற்றி காப்பி அடிச்சு எதுவும் பண்ணக்கூடாது. நாம புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும், அதுக்கு பேரு தான் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் மற்றவர்களை பின்பற்றாமல் தனக்கென ஒரு தனிப்பாதையை அமைத்து கொண்டு அதில் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் மறைஞ்சு கிடக்கிறதுனால வேலை சுமை இருக்கும். எதை தொட்டாலும் தள்ளி போதேங்கிற தடுமாற்றமும் சில நேரங்கள்ல இருக்குங்க. ஆனாலும் உங்களுக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் அதெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. எல்லாம் ஒரு வகையில நல்லதுதான், எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு அடிமனசு அப்பப்ப சொல்லிக்கொண்டே இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு போட்டிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல புது விஷயங்கள் நிறைய நீங்க இன்னைக்கு கத்துப்பீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே நல்லா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எதிராளியை விட நானே சிறந்தவன்னு எங்கும் எப்பொழுதும் உயர்வான சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் இருந்துட்டு தாங்க இருக்குது. இன்னைக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. நேற்று பூசம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப சிரமப்பட்டீங்க. இன்னைக்கு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். வியாபார உத்தியோக விஷயங்களும் இன்னைக்கு மந்தமாக தாங்க இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் இன்றைய தினம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, தன்னிடம் கொடுக்கப்பட்ட சில பொறுப்புகளை சீக்கிரமாக, விரைவாக, அதே நேரத்தில் சிறப்பாக செய்து முடித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. கடின உழைப்பாளிகளாகிய உங்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதம்லாம் வருங்க. பழசெல்லாம் ஏதாவது சொல்லி காமிச்சாங்கன்னா அதெல்லாம் காதலை கேட்காத மாதிரி விட்டுட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்துல சில அந்தரங்க விஷயங்களை நண்பர்கள்ட்ட கூட சொல்லிக்க வேண்டாங்க. உங்களுக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கும் ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல ரொம்ப மூக்க நுழைச்சிக்காதீங்க. சுக்கிரன் பலவீனமா இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை இன்னைக்கு பார்த்து பயன்படுத்துங்க. ஆனா அதே நேரத்துல சந்திரன் இன்னைக்கு சாதகமாக இருக்கிறதுனால செல்வாக்கு உங்களுக்கு உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னிராசிக்காரர்களை, மற்றவர்கள் முடியாதுன்னு சொல்றத முடித்து காட்டக்கூடிய அளவிற்கு முடிவில்லாத சக்தியும் முடிவில்லாத முயற்சிகளும் உடையவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதனால தாங்க எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னவா இருந்தாலும் பேசிக்கலாம், என்னால எல்லாம் முடியும்னு அடக்கமாக அமைதியாக சொல்லிக் கொள்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் அமோகமா இருக்குது. ஆறாவது வீட்டுல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி வீடு மனை வாங்கிறதுக்கு முன்பணம் தர்றது, அக்ரிமெண்ட் போடுறது, அந்த மாதிரி வேலைகள்ல இன்னைக்கு நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடம் அமைய வாய்ப்பு இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு திடீர் லாபத்தை அள்ளி கொடுக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஊர் என்ன சொல்லுது, உலகம் என்ன சொல்லுது, அதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. உன்னை பத்தி உன் உள் மனசு என்ன சொல்லுது, இதை தான் நீங்க எப்பயுமே கேட்டுருப்பீங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், எனக்கு நான் நிரபராதியாக இருக்கிறேன், எனக்கு நான் நீதிமானாக இருக்கிறேன் என்று சொல்லி தனக்கென தனிப்பாதை அமைத்து பயணித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. செலவுகள் இருக்குது, பிள்ளைகளை பத்தி கவலை இருக்குது. பொறுப்பான பிள்ளைகளாக தான் வளர்த்துருக்குறோம், இருந்தாலும் அவங்க இன்னும் கொஞ்சம் பொறுப்பா இருந்தாங்கன்னா நல்லா இருக்குமேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கமும் இருந்து கொண்டிருக்குதுங்க. குரு பகவான் மறைஞ்சு கிடக்கிறதுனால காசோட அருமை இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. வாங்கினவங்க திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் வியாபாரத்தில் லாபம் வந்தா நல்லா இருக்குமேங்கிற மாதிரியான எண்ணங்களும் ஒரு பக்கம் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அசதி சோர்வு இருக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும், யாரும் பிரச்சனைகளை சிக்கிக்க கூடாது. ஆன்மீகமாக இருந்தாலும் அறிவியலாக இருந்தாலும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், புது அறிவோட இருக்கணும். நமக்கு தெரிஞ்சதை நாம நாலு பேருக்கு சொல்லி கொடுப்போம். ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கிட்டோம், ஏற்காதவங்க விட்டுட்டோம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் தன்னை மட்டுமல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் நல்வழி நடத்தி கொண்டு சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. வீட்டை கொஞ்சம் பெருசுபடுத்தலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டு தான் இருக்குது. வண்டி வாகனம் புதுசு வாங்கினா கூட அதுக்கு ஒரு பராமரிப்பு செலவு, அதை மாத்துறது இதை மாத்துறதுன்னு இருக்குதுன்னு சில நேரங்களில் நீங்க கோபப்படுவீங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால நாலா விதத்திலும் செலவு எல்லாம் அதிகமாயிட்டே போகுது. ஆனா பணம் வர்றது என்னவோ குறுகிக்கிட்டே இருக்குதுன்னு சில நேரங்களில் நினைத்து கொள்வீங்க. வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்துல இன்னைக்கு சின்ன சின்ன வேலை சுமைகள் இருக்குங்க. இன்றைய தினம் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத நிலெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்குங்க. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் முன்கோபம் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன தடைகள் வந்து செல்லும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, சித்தர்களைப் போலவும் புத்தர்களைப் போலவும் சில நேரங்களில் நீங்க தத்துவார்த்தமாக பேசிக்கொண்டே இருப்பீங்க. வாழ்க்கையினுடைய ரகசியங்களையும் பல நேரங்களில் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய பக்குவவாதிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல தைரியஸ்தானாதிபதியோட இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. அதே போல விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. விருந்தினர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா நல்ல மணமகள் ஜாதகம் இன்னைக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் முடிவுகள் சில விஷயங்கள்ல எடுப்பீங்க. வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் லாபகரமாக இருக்குங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது இன்னைக்கு. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ராசி பலன் சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களே, முன்னோர்கள், மூத்தோர்கள், மூதாதையர்கள் இவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்களோ அதை முழுசா பயன்படுத்துறவங்க, முழுசா பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, அந்த பழைய பொருட்களை பாதுகாப்பாக எடுத்து வைத்து அதையெல்லாம் பராமரிக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சாதுரியமா பேசுவீங்க, சாமர்த்தியமா பேசுவீங்க. சண்டை சச்சரவு வந்தா கூட சமாதானமா இன்னைக்கு போயிடுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் இருக்குதுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. அவங்க கேட்டதை கூட இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குதுங்க. பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை புது டிசைன்ல வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. புது ஏஜென்சி எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. சகோதர வகையில கொஞ்சம் செலவுகள் இருக்கும், மனக்கசப்புகள் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் வெளியில வந்துடுறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக செலவுகள் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களை, காசு பணம் சொத்து சுகம் வசதி வாழ்க்கை வந்தாலும் கூட கஷ்டப்பட்ட காலத்துல ஆறுதலா பேசினவங்க, கொடுத்து உதவுனவங்களை காலமெல்லாம் மனசுக்குள்ளாரையே வச்சு கடவுளாக கும்பிடக்கூடியவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. விலை உயர்ந்த தங்க நகைகள் இதெல்லாம் பார்த்து கையாளுங்க. இரவல் எதுவும் தர வேண்டாம், வாங்கவும் வேண்டாங்க. பழைய வண்டியெல்லாம் வாங்குறீங்கன்னா அந்த வண்டி மேல ஏதாவது கேஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமா இருக்கணும், முன்கோபத்தை தவிர்க்கணுங்க. சதயம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அலைச்சல் இருக்குங்க. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடல்நலக்குறைவு வர வாய்ப்பு இருக்குது. சோர்வு களைப்பு எல்லாமே வரும். கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குது, அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதாக தேக்க நிலை மந்த நிலை உருவாகுங்க. உத்தியோகத்திலையும் பொறுமை தேவைப்படுதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க.
வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக இருந்தாலும் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, பெற்றவர்கள் மற்றவர்கள் உற்றவர்களை எல்லாம் பிரிந்து வந்து தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு அங்கே பலருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. செலவு ஒரு பக்கம் இருக்குதுங்க, சேமிக்க முடியலையேங்கிற வருத்தமும் இருக்குதுங்க. உடம்பும் அப்பப்ப போட்டு பாடாப்படுத்துது. டாக்டரும் உள்ளதை சொல்ல மாட்டேங்கிறாரு. எல்லாம் நல்லா இருக்கு போங்க, தூ கொஞ்சம் தூங்கி ஓய்விடுங்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் நமக்கு தான் நம்ம கஷ்டம் புரியும்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வீட்டை கொஞ்சம் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. சமையலறை சாதனங்களும் இன்னைக்கு புதுசு வாங்குவீங்க. அந்த குக்கர்ல சத்தமே வர மாட்டேங்குது, அதை மாத்திருவோங்கிற முடிவுக்கும் வருவீங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்திலேயும் சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் சமாளிச்சு ஜெயிச்சிருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகை யோகங்களையும் அள்ளித்தரும் அற்புத திருநாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.